<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
VLOG 1ல் பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் பண்ண வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த அலங்காரம்லாம் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் கூழெல்லாம் கீழே இறக்கிட்டு வந்துட்டோம். கூழ், கருவாட்டு குழம்பு, கீரை, அந்த மாவு, அந்த உண்டை எல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு கற்பூர ஆராத்தியெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கூழ் எல்லோரும் வந்து வாங்கிப்பாங்க. கூழ் ஊற்றும் போது எல்லோரும் வந்து வாங்கி குடிச்சிட்டு மனசார வாழ்த்திட்டு போவாங்க. ஸோ இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். ஆடி முதல் வாரம் முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ அதை ஊற்றும் போது வருஷம் வருஷம் முதல் வாரம் தான் ஊற்றிடுவாங்க. ஆடி பிறந்து முதல் வாரம் முதல் சண்டே கண்டிப்பாக எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றிடுவாங்க. இது வந்து அதான் சொல்கிறேனே, 26 இயர்ஸ் கிட்டே செஞ்சுட்டு வராங்க இல்லையா. ஸோ மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. நீங்கள் அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. அப்படியே எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாரையும் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் அப்பா அது க்ரீன் ஷர்ட்டு, பின்னாடி ப்ளூ ஷர்ட் என் தம்பி. இது எங்கள் தங்கச்சி தான், பெரியம்மா பசங்க, சிஸ்டரு. எங்கள் சித்தி ரெட் கலர் சாரி கட்டுவங்க சித்தி அவங்க. அவங்களும் இன்னொருத்தவங்க, அவங்களும் சித்தி தான். ஸோ பெரிய ஃபேமிலி. இன்னும் நிறைய பெரியம்மாலாம் இருக்காங்க, அவங்களாம் இல்லை வரல. ஏன்னா அவங்க வீட்டில் இன்னொரு பெரியம்மா வீட்டில் கூழ் ஊற்றுனால அவங்களாம் வர முடியல. அத்தை இருக்காங்க, அத்தையும் வர முடியல. ஸோ இவங்கெல்லாம் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் மாமியார் வரல, அவங்களுக்கும் உடம்பு முடியலன்றதால எங்கள் மாமியார் மாமனார் வரல. நாங்கள் மட்டும் போயிருந்தோம். நானே, என் ஹஸ்பண்ட், ரெண்டு பசங்க. என் ஹஸ்பண்ட் லேட்டாக தான் வந்தார். கூழ் ஊற்றி முடிச்சுட்டு முடிக்க போகிறோம், அப்போ தான் வந்தார். ஸோ அதுவும் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பேன், அதையும் காமிக்கிறேன். அப்படியே இதில் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டே வாங்க. சாமி கும்பிட்றது எல்லாமே, அந்த புடவைல அதை வச்சு சொன்ன இல்லையா, புடவை எடுத்தாங்கன்னா அந்த புடவை, பழம் எல்லாமே அதில் வச்சுருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு சாமி கும்பிடுவோம். ஸோ இப்படி தான் நாங்கள், எங்கள் அம்மா வருஷம் வருஷம் இப்படி தான் பண்ணுவாங்க.
நிலா மீனா
ஓகேங்களா. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நிலாமா, காருண்யா, என் தம்பி பாப்பா.
ஹாய் சொல்லு.
இது என் சித்தப்பா, ரெட் கலர் சாரி கட்டியிருந்தாங்க இல்லையா, அவங்களோட ஹஸ்பண்ட் எங்கள் சித்தப்பா.
ஒழுங்கா உட்காரு.
இவங்களுக்கு தெரியும். இது பவி, சஞ்சித் அடி போயிட்டார், பவிஷ்கா. இது வந்து என் தங்கச்சின்னு சொன்ன இல்லையா, ஒருத்தி நின்றுட்டு இருந்தா இல்லையா, ஷர்மி அவள் பேர்.
இங்க பாரு.
அவங்க ஹஸ்பண்ட் இவர், அவங்க பொண்ணு.
ஹாய் சொல்லு சிவனா, ஹாய் சொல்லு.
திருவிழாக்கு எல்லோரும் வருவாங்க. அந்த திருவிழாக்கு எல்லாரையும் கண்டிப்பாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இது, என் தம்பி அங்கே நிற்கிறான்.
சஞ்சித்
எங்கள் அப்பா, தங்கச்சிங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அது கவி, அவளுக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே கவி. பக்கத்தில் இங்கே நிற்கிறது இன்னொரு தங்கச்சி தான். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 1 இயர் ஆக போகுது. ஸோ அவங்களும் என் சிஸ்டர் தான். அவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டுருக்காரு. ஸோ இது தம்பி ஒய்ஃப் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படியே தான் அவங்களுக்கு எல்லாரையும் காமிச்சிட்டே வரேன்.
அது கிருஷ்ணா ஆயிடுச்சுடா.
ஓடிட்டா. சரி, வீடியோவில் எல்லோரையும் கவர் பண்ணி காமிச்சிருப்பேன். சிஸ்டர் அவங்க எல்லாம் 3 பேருமே இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் தனித்தனியாக நான் திருவிழாவில் காமிக்கிறேன். எல்லோரும் திருவிழாக்கு வருவாங்க இல்லையா, ஸோ அப்போ உங்களுக்கு எல்லோரும் காமிக்கிறேன். சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களே எங்கள் கூட சேர்ந்து சாமி கும்பிடுங்க. SAIPAVI channel சார்பாக நீங்கள் எல்லோரும் மண்ணோடி அம்மனோட அருளை பெற்று நல்லா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன். நீங்களும் அப்படி சாமி கும்பிட்டுக்குங்க.
ஃபர்ஸ்ட் அப்படி பண்ணல, அம்மாச்சி பக்கத்தில் ஓடு. அப்படி அடி போ, தள்ளி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, சாமி கும்பிடு போ. சஞ்சித் நீ போ, அப்படி பண்ணல, அந்த பக்கம் பண்ணிலுங்க போ, பண்ணில்ல.
காட்டுங்க காட்டுங்க. போ காட்டு அபி போ. அம்மா போகும்போது வீடியோ எடு. இந்த அது காமிக்க.
அவங்க நம்ம நெய்பர் தான், நம்ம ஃப்ளாட்டில் தான் இருக்காங்க, அம்மா வீட்டு பக்கத்தில். ஸோ அவங்க குழந்தை பிறந்திருக்கு, பையன். ஸோ அப்படியே அவங்களும் அவங்க சாமியோட பிளெஸிங்ஸ்லாம் வாங்கிக்கலான்ட்டு வந்தாங்க. அவரும் அவங்க ஒய்ஃபும் வந்து சாமியெலாம் கும்பிட்டு போனாங்க. அதில் தான் உங்களுக்கு அப்படியே கவர் பண்ணியிருப்பேன். நிலாமாக எங்கள் அம்மா எல்லாருக்குமே கற்பூரம் தொட்டு வச்சு எல்லாருக்கும் குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு விட்டாங்க எங்கள் அம்மா. ஸோ எங்கள் அம்மா மேலே சாமி கூட வரும், எப்பயுமே வராது, எப்பயாச்சும் ஒரு டைமில் வரும். ஸோ அவங்க ரொம்ப ஒரு இதுவாக இருந்தாங்கன்னா அவங்க மேலே சாமி வரும். அவள் தான் ஷர்மின்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட், அவங்க பொண்ணு, அவள் பேர் சிவன்யா. அவங்க ஷர்மி வச்சுட்டு இருக்கிறது காருண்யா, அது எங்கள் தம்பியோட ஒய்ஃபு, தம்பி ஒய்ஃபு, தம்பி குழந்த காருண்யா. அது நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதெல்லாம் ஃபேமிலி. இன்னும் நான் நிறைய சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, கண்டிப்பாக அவங்கள அடுத்தடுத்த vlogல நான் அடுத்தாச்சு திருவிழா vlogல காமிக்கிறேன். அவங்க எல்லோரும் நான் உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறேன், எல்லோரும் பேரும் சொல்லி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். பெரிய ஃபேமிலி தான். அப்பா கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா 8 பேர், அப்பாவோட சேர்த்து 7 அண்ணன் தம்பிங்க, ஒரே ஒரு தங்கச்சி. எங்கள் அப்பா அவ்வளோ பேருக்குமே ஒரே ஒரு பொண்ணு தான் எங்கள் அத்தை. அவங்க வரல, அவங்களுக்கு உடம்பு முடியலன்றதுனால வரல. இல்லை அவங்களையும் நான் என் வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ அவங்க வர முடியல. பெரிய ஃபேமிலி. நான் திருவிழாவுக்கு எல்லாருமே வருவாங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு கவர் பண்ணி காமிக்கிறேன். இதுதான் அப்படியே எங்கள் ஃபேமிலி. இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பாக அதையும் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா கூழ் ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. எல்லோரும் வந்து கூழ்லாம் வாங்கிட்டு போனாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா ஈவினிங் படையல் போடுவோம் இல்லையா, கும்பம் மாதிரி போடுவாங்க. ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அதையும் கவர் பண்ணியிருக்கேன். அதுவும் இதோட ஜாயின் ஆகி வரும், கண்டிப்பாக அதையும் பாருங்கள்.
கொஞ்சம் இப்படி நின்னுக்குப்பா, இப்படி வந்து. கொஞ்சம் தள்ளு.
குழந்தை பிடிச்சியா, கை பிடிச்சியா? வாமா வாங்கிக்கோங்க. மூணு பேர் வாங்க, மூணு பேர் வாங்கிக்கோங்க, வாங்குங்க. கீரை வைங்கம்மா. எதா கீரை குழம்புலாம் வைங்க.
கீரை குழம்புல வைங்கம்மா.
வெறும் இதுவா கொடுப்பீங்க? ஒரு கை போதும். கற்பூரம் எரியுதுமா. அது அஞ்சு பேருக்கு தான் ஊற்றுவாங்க.
கௌஷிகா.
குழம்பெல்லாம் நல்லா வாங்கிக்கோங்க. குழம்பு வைக்க.
பைக்ல வேற இது ஊத்துமா தூக்கி.
அந்த கிண்ணம் வாங்கி கீரை வாங்கிக்கிறியா? இந்த வர வர.
அந்த பையன் இருக்குதுப்பா, குழம்புலாம் இருக்குதுப்பா. ஒன்று வாங்கி ஊத்து ஊத்து
இங்கே தான் இருந்தார். ஸோ சாட்டர்டே நைட் அங்கே எங்களை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டார். இங்கே குளத்தூரில் இருந்துட்டு மார்னிங் தான் கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தார். கொஞ்சம் வர லேட் ஆகிடுச்சு. கூழ் ஊற்றிட்டு இருந்தாங்க இல்லையா, அப்போ தான் வந்தார். முடிக்க போகிறாங்க, அப்போ தான் வந்தார். அதுவும் சித்தப்பா தான், அவர் ஒரு சித்தப்பா. அந்த அம்மா பாருங்கள், அவங்க மாமா கிட்ட இருக்கிறாங்க காருண்யா. அவங்க மாமானா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். அவளுக்கு அவரை பார்த்தா கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவா, கூடவே இருப்பாள். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அந்த அம்மா பாய் சொல்லுவாங்க பாருங்கள்.
பாய். போஸ் கொடுக்குறியா அத்தைக்கு?
நல்லாதா? அவ்வளோதான், கூழெலாம் ஊற்றி முடிச்சு ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. எப்பயுமே எங்களுக்கே கூழ் கிடைக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே சாமி படத்தை வச்ச கூழ் தான் நாங்கள்லாம் குடிப்போம். ஸோ அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் வீட்டில் பார்த்தீங்கன்னா, வீட்டில் மதியம் லஞ்ச் நாங்கள் செய்வோம் சாப்பிட்றதுக்கு. எங்களுக்கு பிரியாணி செஞ்சுட்டு தயிர் பச்சடி செஞ்சுருந்தாங்க. ஸோ ஒரே வேலையாக முடிஞ்சிடும்னு. இவர் அக்கா பொண்ணு, ட்வின்ஸ் இவங்க. இவ வந்து தீக்ஷனா, இன்னொருத்தி இருப்பா தீப்ஷிகா, அவ வருவா. இது வந்து இன்னொரு தங்கச்சி பையன்தான், அவங்க கிறிஸ்டின் ஆக்சுவலாக. இவன் வந்து திவின். இவனை கூட பார்த்துருப்பீங்க, லாஸ்ட்டு அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அதாச்சும் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க அவனை, திவின். இது நம்மளுக்கு தெரியும், பவிஷ்கா அறந்தவாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திவினும் வந்து சாப்பிட்டுலாம் போனான் திவினும். அதுக்கப்புறம் இன்னொருத்தி இருப்பா தீப்ஷிகா. ஆக்சுவலாக அவங்க ரெண்டு பேர் ட்வின்ஸு, தீக்ஷனா தீப்ஷிகா. அவங்களும் அதாச்சும் எங்கள் அம்மாவோட அக்கா பசங்க, அக்கா பசங்க இருக்காங்களே, அவங்களோட பசங்க இவங்க ரெண்டு பேரும்.
ம், சாப்பிடு.
இவ தீப்ஷிகா, ஃபஸ்ட்டு காமிச்சது தீக்ஷனா, எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா தீக்ஷனா, இவ தீப்ஷிகா. ஸோ இவங்களும் ட்வின்ஸு.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்குன்னு சொல்கிறா, சாப்பாடு எப்படின்னு கேட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் கொழக்கட்டை பார்த்தீங்கன்னா நான் தான் செஞ்சேன் ஈவினிங் கொழக்கட்டை செய்கிறது.
அது கை விட்டு
இந்த vlog sorry இந்த ஷார்ட்டை வந்து உங்களுக்கு நான் இந்த கொழக்கட்டை செஞ்ச வீடியோ வந்து உங்களுக்கு நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். இப்படி தான் நான் கொழக்கட்டை செய்வேன், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
போதும், இப்படி திறந்தியா?
மாவை அவிக்கலாம் மாட்டேன், மாவு டேரெக்டாக கொட்டிட்டு லைட்டாக உப்பு போட்டுப்பேன்.
இப்போ வந்து இப்படி கட் பண்ணிக்கோ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ளேவருக்கு உங்களுக்கு ஏலக்காய் வேணால் போட்டுக்கலாம், நாங்கள் ஏலக்காய் போடல.
அது கட் பண்ணிட்டு ஃபுல்லாக
உப்பு போட்டதுக்கப்புறமா தேங்காய் பொடியாக நறுக்கி வச்ச தேங்காய் போட்டுட்டு வெல்லம் காசி வச்சுப்போம். வெல்லத்தை வந்து இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அப்படி தான் நாங்கள் செய்வோம். நீங்கள் இதில் பார்த்துப்பீங்க. நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்லேயே நான் உங்களுக்கு தெளிவாக அப்லோட் பண்ணுறேன், அதையும் பார்ப்பீங்க. கொழுக்கட்டை செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் படையல் போடுறதுக்கு தான் இது ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போது ஈவினிங் படையல் பார்த்தீங்கன்னா chicken gravy, white rice, கீரை கருவாட்டு குழம்பு காலையில் எடுத்து வச்சுருவோம் நாங்கள் ஈவினிங் போடுறதுக்கு, அதையும் எடுத்து வச்சுருவோம். அது இல்லாமல் அப்புறம் மீன் வறுத்துருப்போம். இந்த கொழக்கட்டை, முட்டை இதெல்லாம் வச்சு படையல் போடுவோம். அதையும் நீங்கள் பாருங்கள், நல்லாயிருக்கும் ஈவினிங்கில் அதை செய்கிறது. அதெல்லாம் இதில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுசாக வீடியோ பாருங்கள், நல்லாயிருக்கும். ஈவினிங் 6 மணி ஆனதுக்கப்புறமா இங்கே கீழே வந்து மறுபடியும் விளக்கெல்லாம் ஏற்றி சாமி கும்பிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த படையல் போட்டு இங்கே சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா இந்த சாப்பாடை எல்லாம் ஒன்றா கலரி கையில் வாங்கி சாப்பிட்டா நல்லதுன்னு ஒரு ஐதீகம். ஸோ எல்லோரும் கையில் வாங்கி சாப்பிடுவாங்க, அதே மாதிரி வீட்டிலேருந்து பாத்திரம் எடுத்துட்டு வந்து பாத்திரத்துலேயே சில பேர் சாப்பாடு வாங்கிட்டு போவாங்க. கும்பம் சாப்பாடு மாதிரி இது எல்லாமே ஒன்றா கொட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க அதை. ஸோ பாருங்கள், இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ என்ன சொல்கிறது, இது வந்து இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா நம்ம தாந்தனம்மன் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோயிலில் வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுறாங்க அப்படின்னா அங்கே காப்பு கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த அம்மனுக்கும் காப்பு கட்டுவாங்க. அந்த திருவிழாவிலாகவும் கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த அம்மன் வந்து காப்பு கட்டி இங்கேருந்து குடம் அலங்காரம் பண்ணி இங்கேருந்து தான் குடத்தை எடுத்துகிட்டு ஊர்வலம் வரும், ஊரை சுற்றி ஊர்வலம் வரும் அம்மன். அதெல்லாம் உங்களுக்கு நான் திருவிழா விழாவில் கண்டிப்பாக உங்களுக்கு கவர் பண்ணி வைக்கிறேன், காமிக்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் அப்படியே கண்டினியூவாக பார்ப்பீங்க. இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வாங்க, நல்லாயிருக்கும். இது வில்லிவாக்கத்தில் இருக்கிற மண்ணோடி அம்மன். இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு ரோடு ஹைட் ஆக இந்த அம்மன் ரொம்ப சின்னதாகிட்டாங்க. ஒரு வாட்டி வந்து ஆனால் இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா கோபுரம் கட்ட மாட்டாங்க, ஓப்பனாகவே தான் இருக்கணும். சின்ன கோபுரமெல்லாம் கட்டக்கூடாது. இதே மாதிரி தான் பிளேஸ் ஓப்பனாகவே தான் இருக்கணும். நிறைய பேர் டவுட் இருக்கலாம், என்ன அந்த அம்மனுக்கு ஒரு கோயில் மாதிரி கூட கட்டலையான்னு கேட்குறதுக்கு ஒரு டவுட் இருக்கும். பட் இந்த அம்மனுக்கு வந்து கோயில் கட்டக்கூடாது. இந்த அம்மனுக்கு கூரை இல்லாமல் இந்த மாதிரி ஓப்பனாக தான் இருக்கணும். அது வந்து ஒரு சின்ன ஸ்டோரி. அது எனக்கு முழுசாக தெரியல, தெரியாமல் நான் முழுசாக தெரியாமல் சொல்லக்கூடாது இல்லையா? அதை பற்றி நான் உங்களுக்கு கிளியராக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். அதை பற்றி நான் வந்து திருவிழா விழாவில் சொல்கிறேன், யார்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன். அவ்வளோதான். இப்போ சாப்பாடு பேசஞ்சு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் எங்கள் க்ரீன் கலர் சாரி கட்டியிருந்தாங்களே, அவங்களும் எங்கள் அக்கா, அவங்களோட பசங்க தான் அந்த ட்வின்ஸ் சொன்னேன் இல்லையா, தீக்ஷனா தீப்ஷிகா. அவங்க மணலியில் இருக்காங்க அந்த அக்கா. அவங்களாம் கூட அவங்க 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்களாம் நான் தனித்தனியாக காமிக்கிறேன். ஸோ எல்லோரும் அதே மாதிரி சாப்பாடெலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு திருப்தியாக போவாங்க. ஸோ இதே மாதிரி தான் அந்த விலாக் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. ஸோ மீண்டும் நம்ம திருவிழா விலாகில் பார்க்கலாம். சாமி கும்பிட்டு எங்கள் வீட்டில் நிம்மதியாக சாமிலாம் கும்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக முடிஞ்சுது. எங்கள் அம்மா ஒரு சாமி கும்பிட்டு முடிக்கிற வரைக்கும் ரொம்ப பயபக்தியோடு தான் கும்பிட்டு முடிப்பாங்க. எங்கள் அப்பா வந்து ஏன் அவ்வளோ பயப்படுறேன்னு கேட்பாங்க. அது எங்கள் அம்மாவோட சுபாவம். அவங்க அப்படி தான் பயந்து சாமி கும்பிடுவாங்க. நான் வந்து கையில் வாங்கி சாப்பிட்டேன். ஸோ வீடியோக்காக தட்டில் போட்டு சாப்பிட்டேன். டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது.
எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு அதில் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எல்லாருமே நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ vlog இதோட முடிச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். சாட்டர்டே சண்டேயோட vlog முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். அம்மா வீட்டு போய் கூழெலாம் ஊற்றி முடிச்சாச்சு. நாளைக்கு மண்டே சரி ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா? இந்த வீக்கில் கண்டிப்பாக அந்த vlog வந்துடும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் இப்போது அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். கஷ்டா பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய். மறுபடியும் நம்ம எப்போ மீட் பண்ணலாம்? நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். அதாச்சும் வில்லிவாக்கம் தாந்தனம்மன் கோயில் திருவிழா vlogல மீட் பண்ணுவோம். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மண்ணோடி அம்மன் கூழ் ஊற்றுவாங்க. ஸோ அந்த அம்மனோட vlog கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். இருட்டாக இருக்குது ரோடு, என்னன்னு தெரியல, அதான் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஆ ஓகே, கார் லைட் பண்ணிச்சு. சரி, இப்போ நம்ம அப்படியே இந்த vlog-ஐ முடிச்சிடலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாடா, பாய் பாய் சொல்லுங்க. பாய் சொல்லுங்களா? ஆ ரஞ்சித் எங்க? மூஞ்ச காட்டு. பாய் பாய்.